ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து சர்விங் பவுலில் போடலாம். To BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம இந்த மக்கானா வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். பஞ்சாப் சைடில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கிரேவி இது. இது வந்து சைட் டிஷ், சப்பாத்தி, நான் இந்த மாதிரி ஐட்டத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இது ஆயில் விட்டுக்கலாம், கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் ஆயில் விட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அந்த ஒரு கிறிஸ்மஸ் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு கொஞ்சம் வெண்ணெய் கொஞ்சம் வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். பத்தாததுக்கு கொஞ்சம் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் ஒன் பை ஒன்னாக போடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய். இதில் வந்து பட்டை இருக்குது, லவங்கம் இருக்குது, ஏலக்காய் இருக்குது. இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி இதில் சேர்த்துடலாம். இது வந்து தட்டி கூட போட்டுக்கலாம், நம்ம வசதி தான். இஞ்சி இந்த இடத்துல பூண்டு சேர்க்கணுன்னு விரும்புகிறவங்க பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்தாச்சு. நல்லா இஞ்சி வந்து நல்லா பொரியட்டும். இப்போது இதில் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெ ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா நீள நீளமாக கீறி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து மிளகாத்தூளெல்லாம் சேர்க்க போகிறோம். அதனால் ரெண்டு பச்சை மிளகா போதுமானது. இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் நார்ம இது வந்து கஸ் இது காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள். இது வந்து கலருக்காகவும், இது வந்து நார்மல் மிளகாய்த்தூள், இது கொஞ்சம் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள். இது மூணையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நிமிஷம் எண்ணெயில் ஃப்ரை ஆக விட்டுறலாம். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஒரே ஒரு செகண்ட் ஃப்ரை ஆகிட்டும். தீயவும் விடக்கூடாது. நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆன உடனே இப்போ தக்காளியை வந்து நான் வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி பியூரி இதை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு மூணு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம்.
தக்காளியை அரைச்சி சேர்த்தாச்சு. நல்லா இது வந்து எண்ணெய் நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதுக்கு நடுவில் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது ஒரு நிமிஷம். இந்த அளவுக்கு முந்திரி ஒரு ஆறு முந்திரியை எடுத்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். வெறும் முந்திரியை ஒரு ஆறு ஏழு முந்திரியை எடுத்துகிட்டு இது வந்து முழு முந்திரிகளை எடுத்து இது மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். த முந்திரி விழுது இது வந்து இருக்கட்டும். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் கசூரி மேத்தி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கசூரி மேத்தி ரொம்ப நல்லது, நல்லா சுவையும் கொடுக்கும். கசூரி மேத்தியும் இதில் செஞ்சுட்டு இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கிரேவி தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ த இந்த தக்காளி கிரேவியில் இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம், ஏன்னா கிரேவியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சப்பாத்திக்கு நான்கெல்லாம் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக லைட்டாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இது வந்து ஒரு கண்ணாடி இதுக்கு தேவையான தட்டு போட்டு மூடி ரெண்டு டூ மினிட்ஸ் இது நல்லா வேக விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக ஒரு ஆஃப் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். Half spoon sugar. இது வந்து முந்திரி அரைச்ச விழுது, முந்திரி விழுது சேர்த்துட்டு கொஞ்சம் கரம் மசாலா பொடியும் சேர்த்துடலாம். இதில் கரம் மசாலா பொடி சேர்த்தாச்சு. இது நல்லா இது வந்து இதுக்கு தேவையான உப்பு இன்னும் சேர்க்கலை. இப்போ வந்து தேவையான உப்பு இதில் சேர்த்துட்றேன். கிரேவிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். கிரேவிக்கு தேவையான உப்புமே இதில் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டும். சூப்பரான ஒரு சைட் டிஷ், அருமையாக இருக்கும். மக்கானா வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம அதை வச்சு சைட் டிஷ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கூட கிடைக்கும். அதனால் இப்போ வந்து இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே என்ன பண்ணலான்னா இங்கே வந்து ஹாட் வாட்டரை கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த மக்கானாவை நல்லா இது வாட்ரு வந்து நல்லா ஹீட் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு இதில் போட்டு நம்ம இதை வந்து அந்த ஹாட் வாட்டர் பிழிஞ்சு எடுத்துகிட்டு தான் நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இதுக்குள்ளே இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் தட்டு போட்டு மூடி வச்சுருக்கோம். இந்த மசாலாலாம் நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஹாட் நல்லா ஹாட் வாட்டரில் இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா சூடாயிடுச்சு தண்ணி. இப்போ இதில் வந்து இதை வந்து சேர்த்துட்டு நம்ம இதை வந்து வடி இது பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் டிப் பண்ணிவிட்டு இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஹா நல்லா சூடாயிடுச்சு தண்ணி. இதை நல்லா முழுகிட்டு இது த நல்லா ஒரு நிமிஷம் விட்டுட்டு இதை என்ன பண்ணலாம், அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம அந்த கிரேவியோடு இதை சேர்க்க போகிறோம். இது ஒரே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா இது வந்து தண்ணி உறிஞ்சிடும் அதுக்குள்ளார. இது தண்ணியை வந்து வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஹாட் வாட்டரை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மசாலா வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த மக்கானாவை ஹாட் வாட்டரில் போட்டு பிழிஞ்சு வச்சுருக்கோம். இதை வந்து சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கிளறி கொடுத்துடலாம். இது ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போது இந்த கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து இதில் ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணலாம். இது நல்லா பஞ்சு பஞ்சாக ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்ததுனால இது நல்லாவே இதோட சேர்ந்தாச்சு, கிரேவியோடு நல்லா சேர்ந்துருக்கு. ஏன்னா இந்த கிரேவியோட இருக்க அந்த காரம் உப்பு இதெல்லாமே அதை அப்சர்வ் பண்ணுறதுக்கு தான் இது வந்து நம்ம வந்து அது ஹாட் வாட்டரில் போட்டு போடுறோம். அது ஸ்மூத்தாக இருக்கும்போது இது எல்லாத்தையுமே சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிடும். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இதில் ஆட் பண்ணலாம். மக்கானா கிரேவி, அருமையான ஒரு மக்கானா கிரேவி ரெடியாக இருக்குது பாருங்கள். சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் இப்போ சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணலாம். சூப்பரான கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அருமையான ஒரு மக்கானா கிரேவி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து பஞ்சாப் சைடு வந்து ரொம்ப ஃபேமஸ். அவங்கெல்லாம் ரொம்ப விரும்பி இதை வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணுவாங்களாமா. நாமளும் செஞ்சு பார்க்கலாம், நாமளும் சாப்பிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.